ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, ஏழாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? ஏய்ந்த பேழ்வாய் வாழ்யிற்று போர்க்கோளரியாய் அவுணன் வாய்ந்த ஆகம் வள்ளுகிரால் வகிர்ந்த அம்மானது இடம், அம்மானது அம்மானது இடம், அம்மானது இடம் ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் அன்றியும் நின்று அழலால் தேய்ந்த வேயும் அல்லது இல்லா சிங்கவேள் குன்றமே. ஏய்ந்த வேள்வாய் வாழ்யிற்று ஓர் கோளரியாய் அவுணன் வாய்ந்த பாகம் வள்ளுகிரால் வகிர்ந்த அம்மானது இடம் ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் அன்றியும் நின்று அழலால் தேய்ந்த வேயும் அல்லது இல்லா சிங்கவேள் குன்றமே. ஏய்ந்த பேழ்வாய் வாழ்யிற்று ஓர் கோளரியாய். பேழ்வாய்னா பெரிய வாய், ஏய்ந்த பேழ்வாய் அப்படின்னா தான் இப்போ செய்ய போகிற காரியத்துக்கு ஏற்றார் மாதிரி இருக்கிற வாய், அவ்வளோ பெரிய வாய். ஏன்னா இப்போ இரணியனை கொல்லணும், அதற்கு ஏற்றால் மாதிரி அதற்கு ஒத்தா மாதிரியாக இருக்கிற வாய். ஏய்ந்த வேள்வாய் வாழிய இற்று, முன்னாடி சொல்லியிருக்கோம், வாளை போன்ற கூர்மையான பற்களை உடைய ஓர் கோளரியாய் அர்த்தமாகுது. ஊனன் வாய்ந்த பாகம் வள்ளுகிறாள், இரணியனுடைய வாய்ந்த வாகம் வலுவான மார்பினை வள்ளுகிறாள் தன்னுடைய வலிமையான நகத்தால் வகிர்ந்த அம்மானது இடம், வகிர்ந்த அம்மான் அவனுடைய இடம், அம்மானது இடம். இதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது பார்த்துக்கோங்க. ஏய்ந்த வேள்வாய் வாழ்கையிற்றோர் கோளரியாய் அவுணன் வாய்ந்த ஆகம் வள்ளுகிறாள் வகிர்ந்த அம்மானது இடம் ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும். இந்த ஓய்ந்த மாவுன்னா காட்டு விலங்குகள். இந்த மாவிலங்குகள் என்ன பண்ண, இந்த காட்டு விலங்குகள் ஓய்ந்து போய்விட்டன. இரையை தேடி அங்கங்கேயும் அலைஞ்சி ஒன்றும் கிடைக்காமல் இருக்கிறதுனால ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும். இந்த மலையெல்லாம் அங்கங்கே உடஞ்சிருக்கு. ஒருவேளை வெயில்னால் இருக்கலாம், வெதரிங்னு சொல்லுவாங்க ஜியலாஜிக்கலில். அந்த மாதிரி வெதரிங்னு ஆகி இந்த மலைகளெல்லாம் உடஞ்சிருக்கு. அன்றியும் அதுக்கு மேலே நின்று அழலால் தேய்ந்தவேயும், நின்று அழலால் இந்த மூங்கில் மரம்லாம் இருக்கு பாருங்க, அதான் நின்று ஒசரமாக நிற்கிற அந்த மூங்கில் மரங்கள் அழலால் சூரியனுடைய வெப்பத்தினால் நெருப்பினால் தேய்ந்த வேயும் தேய்ந்து போன வேயும் எரிந்து போன மூங்கிலும் அல்லது இல்லா, இவைகளெல்லாம் இவைகளை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அல்லது இல்லா அப்படின்னா இவைகளை தவிர்த்த மற்ற எதுவும் இல்லா சிங்கவேள் குன்றமே. ரொம்ப அழகான கற்பனை பாருங்க. ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் அன்றியும் மேலும் நின்று அழலால் தேய்ந்த வேயும் அல்லதில்லா சிங்கவேள் குன்றமே. இவைகள் தான் அங்கே இருக்குங்கிறத அல்லதில்லா அப்படின்னு போடுற இவைகளை தவிர்த்து மற்ற எதுவும் இல்லாத சிங்கவேள் குன்றமே அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏய்ந்த வேள்வாய் வாழ்கையிற்று ஓர் கோளரியாய் அவுணன் வாய்ந்த ஆகம் வள்ளுகிரால் பகிர்ந்த அம்மானது இடம், ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் அன்றியும் நின்று அழலால் தேய்ந்த வேயும் அல்லதில்லா சிங்கவேள் குன்றமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.